ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks for coming. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு வில்வா ஜுவல்லரியோட சில்வர் ஜுவல்லரி, சில்வர் மாதிரி தெரியல, ஆனால் ரொம்ப அழகா இருக்கு எல்லா ஜுவல்லரியும். நான் ஒரு பார்ட்டாக இருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த இனாகிரேஷன்ல இருக்கேங்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much. Jewellery பத்தி சார் சொல்லுவார். சார்,
ஆக்சுவலாக இது தங்க விலையேற்ற காரணத்துக்காக மக்களோட எண்ணங்களை வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த கொரோனா சமயத்தில் நிறைய லேபர்ஸ் வேலை இல்லாமல் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு புது யுக்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெள்ளியில் தங்க டிசைன் செய்கிறவங்க அத்தனை பேரையும் வச்சு நாங்கள் செஞ்சோம். அது மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு இருந்தோன்னே கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய கடை வச்சுருக்கோம். அடுத்த புது பிரான்ச் இப்போ சென்னையில் ஆரம்பிச்சிருக்கோம். மிக விரைவில் ஹைதராபாத்தில் ஆரம்பிக்கிறோம். அந்த மாதிரி எல்லா பிரான்ச்சஸ் போடுறோம். எங்களோட சக்ஸஸ் எப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சந்தோஷமாக வந்துட்டு போகிற நகைக்கடையாக இருக்குது. அது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. சென்னை உங்களை எல்லாம் நம்பி வந்திருக்கோம். கண்டிப்பாக வாங்க எல்லாரும் கடைக்கு. Thank you.
thank you so much.
இன்னைக்கு
ஆக்சுவலாக வந்து நீங்கள் தங்கத்தில் என்னென்ன டிசைன்ஸ் இருக்கோ அத்தனையுமே நாங்கள் பண்ணித்தரோம். நீங்கள் எதாவது ஆர்டர் கேட்டாலும் அதே மாதிரி நாங்கள் பண்ணித்தரோம். நாங்கள் ஓன் ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம், ஜுவல்லர் மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம். நாங்கள் எல்லா டிசைனும் வெரைட்டிஸ் பண்ணித்தரோம்.
மேம் நீங்க வந்து சின்னத்திரை வெள்ளித்திரை ரெண்டுமே நிறைய பண்றீங்க, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்றீங்க. இப்போ உள்ள நிறைய வர்ற படங்கள்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தற்போது இருக்கிற பிரச்சனைகள் இல்ல அரசியல் சார்ந்த சில பிரச்சனைகள் நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. ஸோ அதை ஒரு ஆர்டிஸ்டா நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுக்கான முக்கியத்துவம் இப்ப எப்படி இருக்குங்க?
I think அது வரவேற்கத்தக்கதுன்னு நினைக்கிறேன். It is that's very important இல்லையா? நம்ம சும்மா ஒரு ஒரு மசாலா படம் பார்க்கறதுக்கும் ஒரு நல்ல கருத்து சொல்ற பட படம் பார்க்கறதுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ அதை நான் நல்லா தான்
ஏன்னா இப்ப சமீப காலத்துல வந்து இப்ப முன்ன உள்ள படங்கள்னா இப்போ ஒரு சில இயக்குநர்களுக்கு ஒவ்வொரு இதா இருக்கும். இப்போ இவங்க இப்ப சமுத்திரக்கனி படம் ஒரு மெசேஜ் இருக்கும்.
ரைட்.
அந்த மாதிரி சோசியல் மெசேஜை தாண்டி இப்போ உள்ள பிரச்சனைகளுக்கு மக்கள்கிட்ட இந்த விஷயங்களை கொண்டு சேர்க்கணும்னு ஒரு அரசியலா இருக்கட்டும், சம்திங் அந்த ரிலேட்டடா கொண்டு போற படங்கள் நிறைய படங்கள் அரசியல் பேசுது. அதை எப்படி பாக்குறீங்க?
அது மாதிரி நானும் ஒரு படம் பண்ணா சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி ஒரு படம் பண்ணியிருக்கேன், அது ரிலீஸ்க்கு வெயிட் வெயிட்ல இருக்கு.
அதே மாதிரி நீங்க வந்து செங்கலம் சொல்லி ஒரு வெப் சீரிஸ் பண்ணீங்க. அதுல வந்து ஒரு பொலிட்டிஷியன் அவ்வளவு சூப்பரா நல்லா ஒர்க் பண்ணீங்க. அந்த ஈவெண்ட்ல கூட நீங்க சொல்லியிருந்தீங்க, அதை ஒர்க் பண்ணும்போது வந்து நம்ம அரசியலுக்கு வந்தா என்னன்ற ஒரு தாட் கூட உங்களுக்கு வந்துச்சு.
Thank you.
அந்த பார்வை இப்ப எப்படி இருக்குது? இப்போதே ஏதோ தாட் இருக்குதா? ஏன்னா சினிமாவுக்கும் அரசியலுக்கும் நிறைய ஒரு ரிலேஷன் இருக்கு.
அது
சினிமால நிறைய பேர் அரசியலுக்கு வர்றாங்க.
அது கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
வாணி மேம்க்கு அப்படி ஒரு
வேணாம் வேணாம்.
இந்த ஃபேன் தவறா நடுவில் நில்லு.
ஃபேன்.
நடுவில்.
எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான், அரசியலுக்கு நம்ம தான் வரணும், அவங்க வரணும், இவங்க வரணும்னு கிடையாது. யார் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வரலாம். So I think that's the one thing. And Sengalam பண்றப்போ அந்த படம், அந்த சீரீஸே ரொம்ப அழகா இருந்தது. ஆஹ் எனக்கு அந்த டைம்ல சத்தியமா சொல்றேன், எனக்கு அரசியல் இருக்கணும்னு ஆசையா இருந்தது. Yeah.
அதை அப்ப கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாமா?
ஆஹ் ஐயோ ஏங்க அப்படி கூடிய சீக்கிரம்லாம் தெரியாது. பட் டெஃபினெட்லி எனக்கு அந்த ஆசை அந்த சீரீஸ் பண்றப்ப இருந்தது, இப்பவும் இருக்கு, இல்லைன்னு சொல்லுங்க.
இப்ப நிறைய பேர் இப்ப விஜய் சார் வர்றாங்க, விஷால் சார் சொல்றாங்க. ஸோ அதை பத்தி உங்க ஒப்பீனியன்?
அதாங்க, அதான் நான் மறுபடியும் சொல்றேன், யா- நீங்க கூட வரலாம் அரசியலுக்கு, யார் வேணா வரலாம். நல்லது பண்ணணும்னு நினைச்சா கண்டிப்பா வரலாம்னு சொல்றேன். சிம்பிள்.
அப்ப விஜய் சார் அரசியல் வந்து நீங்க வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பாங்க. ஏன் அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், அவர் என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். ஸோ எல்லாமே நம்ம கையில தானே இருக்கு.
இப்ப அடுத்து என்ன எந்த மாதிரி படங்கள்லாம் வந்து மக்களுக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நான் ஒரு ஆர்டிஸ்டா
ஆஹ் படத்துக்கு நிறைய ஜானர்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான படங்கள் வந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். Because
இல்ல இப்ப சொசைட்டில இருக்கிற இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து இப்ப வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு, சைல்டு அபியூஸ் இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அந்த மாதிரியான எந்த விஷயங்கள் வந்து இப்ப வந்து சொசைட்டிக்கான இம்பாக்ட் அதை நல்லா இருக்கு. ஏன்னா இப்ப திரைப்படங்கள் ரொம்ப டேரக்டா
இப்போ ரைட் நோ என்ன என்ன கேட்டா ஆம், குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாருக்குமே தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சோஷியல் மீடியா பத்தி ஒரு நல்ல படம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Because எல்லாருமே அதை பத்தி தான் யோசிக்கிறோம், அதுலதான் திட்டுறோம், அதுலதான் அசிங்கமா பேசுறோம், எல்லாமே அதை தான் பண்றோம். ஸோ அதை சார்ந்து அஹ், இப்போ குழந்தைங்களாம் பாத்தீங்கன்னா அது அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ I think life வாழ்றது மறந்துட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாருமே போன்ல தான் இருக்கோம். ஸோ அது அது மாதிரியான ஒரு படம் இப்போ ரொம்ப முக்கியமா வரணும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவுதானங்க?
அவ்வளவுதான்.
Thank you so much. Thanks, thanks, thank you.